எல்லா இடத்துலயும் அவங்க இருப்பாங்க. நீங்கள் அழைத்தால் அந்த இடத்துல கட்டாயம் இருப்பாங்க. அது தேவேந்திர குல வேளாளர் ஒரு சங்கம் நிகழ்ச்சி என்றால் நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் எல்லாம் அவர் கேள்விப்பட்டால் இல்ல பிரச்சனை என்றால் அவர் அந்த இடத்துல இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த தலைவராக உருவாக்கிட்டு வராங்க. அவங்க எல்லாரும் வரவேற்போம், வாழ்த்துவோம். வாங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தனிமரம் எப்போதும் தோப்பாகாது. இப்போ நாங்களாம் வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு இங்கே முடியாத ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சமூகம், அதாவது உலகத்தை கட்டியாண்ட மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு சமூகம், எல்லா சமூகத்துக்கும் உணவளித்த ஒரு சமூகம் இன்னைக்கு அங்கே தவிக்குது அப்படிங்கும் பொழுது ரத்தம் தானாவே சூடு. தமிழ்நாட்டுல அத்தனை தேவேந்திரர்களும் ஒடியாந்து நிக்க நின்று வாங்க நாங்க இருக்கிறோம், என் சாதிக்கு நானே பாத்துக்கிறேன், கவர்மெண்ட் தேவையில்லைங்கிற அளவுக்கு நம்ம வந்து இதை பண்றோங்க பொழுது கிட்டத்தட்ட அறுபது ரூபாய்க்கு இன்னைக்கு கொண்டு போய் போய் சேர்த்துருக்குது அப்படிங்கிற பொழுது அது வந்து சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாது. ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பொய் பொய்மைங்க. ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அத்தனை பேர் வந்து நிக்கிறோம்னா ஒரு குடையின் கீழே இதுல யாரு தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் ஒருத்தருமே இல்லை, யாருமே தலைவர் இல்லை, எல்லாரும் வந்து ஒன்னா நிக்கிறவங்க தான் முக்கியம். இதுல இதுல நம்ம வந்து செய்ய வேண்டிய வேலை, எதுக்காக இந்த பட்டியல் வெளியேற்றம் பண்றாங்க, எதுக்காக கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம், அடிப்படை விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பட்டி இந்த பாருங்க, இங்க பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஆளுமை, நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு ஆளுமையா இருந்தாங்கிறது இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் சாட்சி. கரூர் மாவட்டமா இருக்கட்டும், இல்லாத தமிழ்நாட்டுல அத்தனை மாவட்டங்களா இருக்கட்டும், தேவேந்திரர்கள் வாழ்கின்ற அத்தனை இடம் வாழாத இடத்துலையும் முதல் மரியாதை பெரிய ஒரே ஒரு சமூகம்னா அது தேவேந்திரர் சமூகம் தான். ஏன்னா வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அங்க நம்ம சமூகமே இல்லை. ஆனா இந்த தேவேந்திரன் போய் அந்த தேரை தொட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த தேரை வந்து தூக்கிட்டு போறாங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது அது ஒரு சாதாரண விஷயம் நம்ம எடுத்துக்க முடியாது. அது ஏன் அது வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன் அது வந்து காஞ்சிபுரத்துல நம்ம ஆளுங்க கிடையாது, ஆனா அங்க வந்து ஒரு முதல் மரியாதை நமக்கு எப்படி கொடுத்தாங்க, ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். முதல்ல அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன் கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டா இந்த உலகத்தை ஒரு குடையின் கீழே தேவேந்திரன் ஆட்சி செஞ்சான் அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு வரலாறு. இல்லாத இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு ஆளுமையா இருக்கிறோம், இதெல்லாம் பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இல்லாத இடத்துலையும் வந்து நம்ம ஒரு முதல் மரியாதை வாங்குறாங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா?
அதனாலதான் சொல்றேன் நான். இந்த மாதிரி மடங்கள் வந்து எவ்வளோ பெரிய மடங்கள்லாம் இருக்கு. இந்த மடங்கள் சாதாரணமாக வந்து மாற்று சமூகத்துக்கோ அல்லது இந்த பிற மற்ற சமூகங்களுக்கோ அது வந்து இது மாதிரி ஒரு மிகப்பெரிய பழமையான மடங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்க க- சமீப காலங்களில் அவங்க ஒரு க மடங்களை உருவாக்கியிருக்கலாம். மடங்களை வந்து தே- வந்து கட்டி அவங்க வந்து ஆளுமையை தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் வந்து இந்த மடங்களை, பழைய கால மடங்களை, இது மாதிரி மடங்களை க- யாரும் எந்த சமூகமும் இது வச்சது இல்லை, வச்சிருக்கல இன்னும். இது அதுதான் உண்மை. நாம ஆய்வுல இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். பட்டியல் வெளியேற்றம் எதுக்கு கேட்குறோம்? இந்த சமூகத்துல இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை பெற்ற சமூகம் எவ்வளோ ஒரு இப்ப இன்னைக்கு எவ்வளவு ஒரு இழப்பு ஏற்படுது பாத்தீங்கன்னா. ஒரு தாழ்த்தப்பட்டவங்கிறான் நம்மள. எல்லா சமூகத்துக்கும் உணவளிச்சிருக்கோம். நான் சாதி பேரை சொல்ல விரும்பல. ஆனா நம்ம தொழில் மக்கள் அத்தனை பேரும் கைகட்டி நின்று நம்மள்ட்ட நெல் வாங்கினாங்கிறது உண்மையா இல்லையா? அத்தனை பேரும் நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அது நான் வந்து தொழில் மக்களை தான் சொல்றேன், சாதி பேரை சொல்ல. வண்ணார் இருக்காரு, பரியாரி இருக்கிறார். வண்ணா நமக்கு துணி துவைக்கிறதுக்கு, நம்முடைய ப- ப- குழந்தைங்க சடங்கானா அல்லது சடங்கை வந்து முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கறதுக்கு அவங்க நமக்கு தொழிலாளியா இருந்தாங்க. இந்த பரியாரி இருப்பாங்கல்ல, அவங்க என்ன நாசுவர்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன எதுக்காக நம்ம தே- தொழிலா மக்களா இருந்தாங்கன்னா நமக்கு சேவம் செய்யறதுக்கு. அப்புறம் வந்து நம்ம அஹ், நமக்கு வந்து இந்த ஒரு இறந்து போயிட்டோம்னா நமக்கு ஒரு அஹ், அந்த ஒரு வழிமுறைகளை எ- அதை செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி காவக்காரங்க நம்முடைய வயக்காட்டுக்கு நெல்லை வந்து அறுவடை செய்யற வரைக்கும் தண்ணி பாய்ச்சறது, அஹ் அதை வந்து கா பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு காவக்காரங்க வச்சிருக்கோம். ஆசாரி நம்முடைய நிலங்களுக்கு உழுவுறதுக்கு அந்த உழவு பொருட்களை தயார் செஞ்சு கொடுத்தவங்க ஆசாரி. அப்புறம் வந்து அஹ், ம- க- குயவர்கள், குருதுன்னு சொல்லுவோம். பெரிய குருது அந்த காலத்துல உங்களுக்கு தெரியுமா? பெரிய பெரிய குருது இருக்கும், குருது.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர்.
அந்த அந்த குருது வந்து என்னன்னா ஒரு பத்து மூட்டை, இருபது மூட்டை, ஐம்பது மூட்டை, நூறு மூட்டை இப்படி போட்டு அதுல அ- வைப்பாங்க. அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த குயவர்கள் இருந்தாங்க. இவங்க எல்லாம் தொழில் மக்கள் நமக்கு. ஆனா ஒண்ணு பாருங்க, நம்ம பொண்ணுங்களுடைய முட்டு துணியை கூட துவைச்சு கொடுத்த வண்ணார்கள் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொன்னா அவங்க பிசியா எம்பிசியா இருக்காங்க.
பரியாரி இருக்காங்கன்னா அவங்க எம்பிசியா இருக்காங்க, பிசியா இருக்காங்க. நமக்கு காப்பாத்தவங்க பிசி, நமக்கு அரசர்கள் சொல்லிக்கிறாங்க, அவங்கெல்லாம் அரசர்கள்ங்கிறாங்க. இப்போ நமக்கு உழவுக்கு ஆசாரி அவங்க பிசியா இருக்காங்க. எல்லாத்துக்கும் சோறு போட்டு எல்லாம் கை கட்டி நம்ம நெல் வாங்கிட்டு அத்தனை பேரும் பிசியா இருக்கும்போது உலகத்தை கட்டியாண்ட ஒரு தேவேந்திர சமூகம் வந்து எப்படி எஸ்சியா இருக்க முடியும் சொல்லுங்க? அதுக்கு தான் சொல்றோம், நம்ம இந்த பட்டியலை விட்டு கண்டிப்பா வெளியேறணுங்கிறது. அதான் காரணம். சொல்றதுக்கு காரணம் அடிப்படை இருக்கு. எல்லாத்தையும் வாழ வச்சுப்புட்டு நீ இன்னைக்கு அடியிலே நின்று இருக்கோம். இன்னைக்கு ஏன் உங்க ஒடியாரம் சொன்னா, ஏன் சாதிக்கு எவனுமே நெல் அரிசி வந்து கொடுத்து நம்ம வந்து என் புள்ள வந்து இப்ப பசியாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு குறிக்கோள் தான் எத்தனை பேரும்.